பெங்களூரு முன்னணி ஜவுளி வணிகர்கள் மற்றும் கைத்தறி ஏற்றுமதியாளர்கள் தமிழக நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களிடம் இருந்து 12 கோடி ரூபாய் மதிப்புள்ள கைத்தறி ரகங்களை கொள்முதல் செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். TNPSC என்ற தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 2, குரூப் 2A நிலையில் 2327 பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வை இம்மாதம் 14ஆம் தேதி நடத்தியது. இந்த தேர்வை 5.81 லட்சம் பேர் எழுதினர். தேர்வுக்கான உத்தேச விடை குறிப்புகளை TNPSC தன் இணையதளத்தில் நேற்று வெளியிட்டது. இது குறித்த மறுப்புகளோ கருத்துக்களோ இருந்தால் வரும் 30ஆம் தேதி மாலை 5:45 www.tnpsc.gov.in என்ற இணையதளம் வாயிலாக தெரிவிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் சிகிச்சை பெறுபவர்களில் பலர் மது, புகையிலை பயன்படுத்துவதால் நோய்கள் கட்டுப்பாட்டில் வராதது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதனால் அவர்களுக்கு சிறப்பு திட்டத்தை அரசு முன்னெடுத்துள்ளதாக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த சம்பவத்தில் கைதான மூவரது ஜாமீன் மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்ததில் 70 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக CBCID போலீசார் வழக்கு பதிவு செய்து பலரை கைது செய்தனர். இவர்களில் 17 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். முதலமைச்சர் மு.க. stalin உத்தரவின்படி மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு தலைமையில் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், நெடுஞ்சாலைத்துறை செயலர் செல்வராஜ் உள்ளிட்டோரும் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக மாவட்ட ஆட்சியர்களும் பங்கேற்றனர். தமிழகத்தில் உடல் உறுப்புகள் தானம் வேண்டி 7797 பேர் காத்திருக்கின்றனர் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தஞ்சை, சேலம் மாவட்டங்களில் 60 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காக்களை முதலமைச்சர் மு.க. stalin தலைமை செயலகத்திலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக திறந்து வைத்தார். இந்தியாவில் மத சார்பின்மை அவசியமற்றது என்றும் மதசார்பின்மை ஐரோப்பிய கோட்பாடு, இது பாரதத்தின் கோட்பாடு அல்ல என்று தமிழக ஆளுநர் RN Ravi பேசியுள்ளது விவாத பொருளாகியுள்ளது. மத சார்பின்மை குறித்த தமிழக ஆளுநர் RN ரவியின் கருத்துக்கு திமுக, கம்யூனிஸ்ட் உட்பட பல கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஆளுநர் RN ரவியின் கருத்துக்கு பதிலடியாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் வெளியிட்டுள்ள தனது எக்ஸ் சமூக வலைதள பதிவில், திருவள்ளுவர் சிலைக்கு காவித்துண்டு உடுத்திய தமிழக ஆளுநர் இப்போது மதசார்பின்மை என்பது ஐரோப்பிய கோட்பாடு என்பதையும் அதற்கு இந்தியாவில் இடமில்லை என்பதையும் கண்டுபிடித்துள்ளார். அவர் கூறியிருப்பது சரியான தகவல் அல்ல.
ஆனால் தான் கூறுவதை சரி என்று அவர் நம்புகிறார். அப்படி பார்த்தோமாயின் கூட்டாட்சி என்பதும் ஐரோப்பிய கோட்பாடே எனில் இந்தியாவில் கூட்டாட்சி முறைக்கு இடமில்லை என அறிவித்து விடலாமா? ஒரு மனிதன் ஒரு ஓட்டு, இதுவும் ஐரோப்பிய கோட்பாடுதான். அப்படி இருக்கும்போது சில நபர்களுக்கான ஓட்டுரிமையை இல்லை என தீர்மானித்து விடலாமா? ஜனநாயகம் என்பதும் ஐரோப்பிய கோட்பாடுதான். மாமன்னர்களும் அரசர்களும் ஆண்ட இந்திய மண் முன்பு அறிந்திடாத விஷயமே ஜனநாயகம். இந்த நிலையில் இந்த தேசத்தில் ஜனநாயகம் புதைக்கப்படுவதாக அறிவித்து விடலாமா? அரசமைப்பு நிறுவனங்கள், குறிப்பாக மாண்புமிக்க உயர் பொறுப்பு வகிப்போர் மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ப. சிதம்பரம் ஆளுநர் RN ரவியின் கருத்துக்கு பதிலடி கொடுத்துள்ளார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் பிறப்பு சான்றிதழ் வழங்க 400 ரூபாய் லஞ்சம் வாங்கிய நகராட்சி ஊழியருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கும்பகோணம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழக எல்சிவியர் தரவரிசை பட்டியலில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த 5 பேராசிரியர்கள் மற்றும் இணைவு பெற்ற கல்லூரிகளைச் சேர்ந்த 3 பேர் இடம் பிடித்துள்ளனர். என்கவுண்டர் என்ற பெயரில் காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் நடைபெறும் தொடர் என்கவுண்டரை வழக்குரைஞர் என்ற முறையில் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சட்டம், நீதித்துறை உள்ளிட்டவை இருக்கும்போது காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. என்கவுண்டர் செய்யப்பட்டவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள்தான். அவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலம்தான் தண்டனை பெற்றுத்தர வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என தெரிவித்த நிலையில் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. திமுக கூட்டணி நிலைக்காது என ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அந்த கூட்டணியில் இருந்து பல கட்சிகள் தானாக வெளியேறும். தமிழக முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தில் பெரிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்படவில்லை. திமுக அரசு தோல்வியடைந்துள்ளது. இதுபோன்ற கேள்விகள் எழக்கூடாது என்பதற்காகவே முதலமைச்சரும் திருமாவளவனும் சேர்ந்து மக்களை திசை திருப்பும் நோக்கில் நாடகம் நடத்துகின்றனர் என்றும் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பேசியுள்ளார். காங்கிரஸ் மற்றும் பிற ஜாதி ரீதியான கட்சிகளுடன் கைகோர்த்துள்ள தலித் அரசியல் தலைவர்கள் அக்கட்சியிடம் இருந்து விலகி அம்பேத்கர் காட்டிய பாதையில் பயணிக்க வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் பெரும்பான்மை உறுப்பினர்களால் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட சட்ட மசோதாக்களை காரணமின்றி தமிழக ஆளுநர் நிறுத்தி வைப்பதாக டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு குற்றம் சாட்டியுள்ளார்.